ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோः ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷேவத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணம் ன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதியுக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நாம் மார்கழி மாதத்தில் மூணாவது நாள் திருப்பாவையுடைய மூணாவது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் வசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். முதல் பாசுரத்தில் இந்த நோன்பு யாரை குறித்து செய்யறதுன்றதை சொன்னால், ரெண்டாவது பாசுரத்தில் இந்த நோன்பால் செய்ய வேண்டியவைகள் என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத சொன்னால், இப்போ மூணாவது பாசுரத்தால் இந்த நோன்பை செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும். ஏன்னா என்னைக்குமே நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா அந்த காரியத்தால் நமக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படின்றது தெரியாமல் ஒரு முட்டாள் கூட ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். அதனால் இந்த நோன்பு செஞ்சால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும், அதை கொடுக்கக்கூடியவன் யார் என்பதுதான் இந்த மூணாவது பாசுரத்தோட கருத்து. ஓங்கி உலகளந்த உத்தமன், கீழே பரமன் அடிப்பாடின்னு சொல்லிட்டா இங்கே பேர் பாடின்னு சொல்ல போகிறான். பெருமாளுடைய திருவடியை பாட ஆரம்பித்து ஒவ்வொரு அங்கமாக பாடி பெருமாளுடைய பேர் பாட போகிறா. அப்படிப்பட்ட பேர் பாடக்கூடிய பெருமாள் யார் அப்படின்னா உத்தமன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி. பொதுவாக அந்த உத்தமன் வாமனன்னு சொல்லக்கூடிய திரிவிக்ரமாவதாரம். வாமனம்னா குட்டி, திரிவிக்ரமன்னா வளர்ந்தது. அப்படிப்பட்ட திரிவிக்ரமாவதாரத்தை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறா அப்படின்றது பொதுவான ஒரு பெரியவர்களுடைய அனுபவம். ஆனால் அகோபில மடத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நாலாவது பட்டம் ஆச்சாரியன் ஸ்ரீமத் முக்கூரைஷிங்கர் சொல்லும் பொழுது இதை கண்ணனுக்கும் சொல்லலாம், அவன்தான் உத்தமன். ஏன்னா கண்ணனை குறித்து நோன்பு பண்ணுறோம் அப்படின்னு ஆரம்பித்த ஆண்டாள் ஏன் நடுவில் வேற ஒருத்தரை பற்றி சொல்லணும், அதனால் இதை கண்ணனுக்கும் சொல்லலாம் அப்படின்றது அந்த ஐஷிங்கருடைய அபிப்பிராயம். இப்போது உலகளந்த உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், பெருமாள் வாமனாவதார கதையை சொல்கிறா ஆண்டாள்.
ஒரு குழந்தையாக வந்தார். கஷ்யப பிரஜாபதிக்கு குழந்தையாக பிறக்கிறார். உரிய காலத்தில் உபநயனம், அதாவது பூணெல்லாம் போட்டு வேத தியானம்லாம் பண்ணியா எடுத்து மகாபலி ஒரு யாகம் பண்ணுறான். அந்த யாகத்தில் போய் பெருமாள் பிச்சை எடுக்கிறார். அதாவது லோகத்தையே ஆளக்கூடிய சர்வேஸ்வரன் ஒருத்தங்கிட்ட போய் பிச்சை கேட்குறார் அப்படின்னா நமக்காக அந்த பெருமாள் எவ்வளோ தூரம் இறங்கி வரார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதை தான் நம்ம முதல் பாசுரத்திலேயே இந்த ஜீவர்களை எப்படி காப்பாற்றணும்னு பெருமாள் காத்துன்னு இருக்காருன்றதை சொன்னோம். எல்லாத்தையும் உடைய பெருமாள் மாவலி கிட்ட வந்து பிச்சை கேட்குறார். யாருக்காக? இந்திரனுக்காக. இழந்த ராஜ்யத்தை இந்திரனுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ராஜ்யத்தை விட்டு பிச்சை எடுக்கக்கூடியதனால தன் நிலையை விட்டு கீழிறங்கி வந்தான் பாருங்கோ, அவன்தான் உத்தமன். என்னைக்கு ஒருத்தன் தன்னுடைய நிலையிலேருந்து கீழே வரானோ அவன்தான் உத்தமன். இதை வேதத்தில் சொல்லும் பொழுது பெருமாளை உத்து அப்படின்ற பதத்தால் சொல்கிறது அப்படின்னு சாந்தோக்கிய உபனிஷத் சொல்கிறது. அப்படிப்பட்ட உத்துன்ற சப்தத்தால் சொல்லக்கூடியவன் பெருமாள். உத்புருஷா, உத்தர புருஷா, உத்தம புருஷான்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவா. உத்புருஷா அப்படின்னா இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவர்கள். உத்தர புருஷா அப்படின்னா பெருமாளோடு சமமாக எப்பையும் பெருமாளை அனுபவிக்கக்கூடிய கருடன், ஆதிசேஷன், சேனை முதலியார் போன்ற நித்தியர்கள். உத்தம புருஷா அப்படின்னா பெருமாள் அப்படின்னெல்லாம் இந்த உத்தம புருஷத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக விசாரங்கள்லாம், அதாவது டிஸ்கஷன் நமது பெரியவா பண்ணுறா. அப்படிப்பட்ட உத்தமனுடைய பேர் பாட வேண்டும். ஏன் பேர் பாடணும்னா, வேதத்தில் சொன்னபடி யாகமோ யஜ்யமோ அந்த எல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு இன்றைக்கி சக்தி கிடையாது. தியானம் பண்ணணும் அப்படின்னா ஒரு எண்ணெயை மேலேந்து கொட்டினா அது எப்படி ஒரே சீராக கீழே கொட்டுமோ அந்த மாதிரி வெளி விஷயங்களில் இருக்கக்கூடிய அறிவை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எம்பெருமான் ஒருத்தனையே சதா சர்வ காலமும் நினைக்கிறது தான் தியானம். அது இன்னைக்கு நம்மளால் முடியுமா அப்படின்னா எந்த ஒருத்தராலையும் முடியாது. அப்படிப்பட்ட தியானம் பண்ண பெருமாளை பார்க்கறத காட்டிலும் அவனுடைய பேர் பாடுறது நாம சங்கீர்த்தனம், அதுதான் கலௌ சங்கீர்த்திய கேசவம்னு சொல்லித்து. இந்த கலியுகத்தில் பெருமாளை நாம் தியானம் பண்ணணும்னா அவனுடைய திருநாமங்களை பாடினால் போரும் அப்படின்றது வியாசர் போன்ற மகரிஷிகளுடைய வாக்கு. அதனால் அப்படிப்பட்ட உத்தமனுடைய பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், அந்த செய்யக்கூடிய நோன்புக்கு, நாம் செய்யக்கூடிய நோன்புக்கு எம்பெருமானுடைய திருநாம சங்கீர்த்தனங்களை சாற்றி கொண்டு, ஏன் ஒருத்தருக்கு பேர் வைக்கிறச்சே பெருமாள் பேரை வைனா அந்த சாக்கிலேயாவது நம்ம பெருமாள் பேரை ஒரு வாட்டி சொல்ல மாட்டோமா அப்படின்றதுக்காக தான். அப்படி எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி கொண்டு நீராடினால், நோன்பை நோற்றால், இந்த பாவை இந்த திருப்பாவை காலத்தில் கோவில்கள் பக்கம்லாம் பார்த்தேன்னா பஜன்ஸ்லாம் பண்ணிட்டு போவா. அந்த பஜன்ஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஒரு உத்தமமான பகவத் பக்தி, பெருமாள் இடத்துல பக்தி வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னா அவர்கள் வெளி உலகத்தை மறந்துடுறா, யார் நம்மளை பார்க்குறா, என்ன கமெண்ட் அடிக்கிறா, எப்படிலாம் நினைக்கிறான்றதெல்லாம் மறந்துடுறா. அவளுடைய புத்தி, அறிவு, சிந்தனை மொத்தம் பெருமாள் பெருமாள் பெருமாள், அந்த பெருமாளுடைய கீர்த்தனைகளை பாடுறதுலேயே இருக்கோ இல்லையோ. அப்படிப்பட்ட காலமான இந்த மார்கழி மாசத்துல அவனுடைய திருநாம சங்கீர்த்தனத்தை நாம் செய்ய வேண்டும். சாற்றி நீராடினால் என்ன நடக்கும்? தீங்கின்றி நாடெல்லாம், நாட்டில் எங்கேயுமே தீங்கே இருக்காது. எம்பெருமானை ஆசிரியித்து இருந்தால் நாட்டில் எங்கேயுமே தீங்கு இருக்காது. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, மாசத்துக்கு மூணு மழைன்னு சொல்லியிருக்கு. அதாவது பிராமணர்களுக்கு ஒரு மழை, தார்மீகர்களுக்கு ஒரு மழை, பதிவிரதைகளுக்கு ஒரு மழை. ஒரு மாசத்துல மூணு வாட்டி மழை பெய்யணும்னு அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்கா. இன்னைக்கு ஈக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸுன்றதுனால பல விஷயங்களால் அந்த மாதிரிலாம் நடக்கிறது இல்லாததுனால அது பொய் ஆயிடாது. மும்மாரி பெய்யுது. இப்படிலாம் நாம் பெருமாளுடைய பெயர்களை பாடினால் நமக்கு மும்மாரியானது கிடைக்கும். இந்த மும்மாரிக்கு இன்னொரு அர்த்தம் சொல்லும் பொழுது ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், ஆயுஷ். ஐஸ்வர்யம்னா செல்வம், ஆரோக்கியம்னா உடலில் இருக்கக்கூடிய பலு, அதாவது உடல் வலிமை, உடல் நலம். ஆயுஷ் அப்படின்னா நம்மளுடைய ஆயுட்காலம். இது எல்லாமே கிடைக்குமா? எதனால்? பெரும் பெருமாளுடைய திருநாம சங்கீர்த்தனம் பண்ணால். உத்தமன் பேர்பாடி திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் channel ஊடு கயல் உகல. இப்போது நன்னா மழை பெஞ்சா என்ன ஆகும்? எல்லா இடமும் வெள்ளம் வந்து வீடெல்லாம் முழுகும். அப்படி கிடையாது. நன்னா சமிருத்தியாக வயக்காடுகள்லாம் வளரும். அதனால தான் மூணு மழை விட்டு விட்டு பெய்யணும். மழை தொடர்ச்சியாக பெஞ்சா தப்பு. ஏன் தொடர்ச்சியாக பெய்யறது அப்படின்னா, நாடெல்லாம் தீங்கின்றி வாழறதுக்கான காலம் நாம் இப்போ இல்லை. ஏன்னா பகவத் பக்தி, பெருமாளிடத்தில் பண்ணக்கூடிய பக்தியையும் பாகவதர்களையும் ஒருவருக்கொருவர் பலவிதமாக தூஷணை, தவறு, தூர், அவதூறு செய்ய அவதூறு சொல்வதால் அந்த காலம் போகி எங்கும் தீங்கு தான் நடக்கிறது. ஆனால் பெருமாளையோ பெருமாளுடைய அடியார்களையோ கொண்டாடினால் நாடெல்லாம் தீங்கின்றின்னு ஆண்டாள் சொல்லியிருக்கா. அது இல்லாததுனால தான் இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி மழையெல்லாம் பெஞ்சு எல்லாம் முழுகிறது. அதே மூணு மழை பெஞ்சுதுன்னா செல்வமானது சிறக்கும். அதை தான் சொல்கிறா, ஓங்கு பெரும் channel. அந்த சென்னலானது நன்னா ஓங்கி வளர்றதான். அதுவும் எப்படி இருக்குது? இந்த வாமன திருவிக்ரம அவதாரம் மாதிரி, பெருமாள் எடுத்த திருவிக்ரம அவதாரம் மாதிரி channel கூட ஓங்கி வளருது. இது ஆழ்வார் சொல்லும் பொழுது, உரம்பெத்த மலர்கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட வரம்புத்த கதிர் channel தாழ் சாய்த்து தலைவணக்கும் தன்னரங்கமே. பெரியாழ்வார் திருவரங்கத்தை பற்றி பாடுறார்.
உரம் பெத்து நன்னா சமிருத்தியாக, அதாவது மண்ணில் நல்ல வளத்தோட அந்த செந்நெல்லானது வளர்ந்துருக்கான். பெருமாள் திரிவிக்ரம அவதாரம் மாதிரி வளைஞ்சி அந்த கதிர் நெல்கள் கொல்லியோ அது வளைஞ்சிருக்கான். அது எதுக்காக வளைஞ்சிருக்குன்னா பெருமாளை அந்த நெற்கதிர்கள் கூட சேவிக்கிறதாம். வரம்புத்த கதிர் சென்னல் தாழ் சாய்த்து தலைவணக்கும். சேவிக்கும் பொழுது நம்ம தலையானது குனியணும். பெருமாள் கிட்ட நம்ம தலையை தூக்கி வச்சா நம்மளுடைய அகங்காரத்தை காட்டுறோம்னு அர்த்தம். சேவிக்கும் பொழுது கீழே விழுந்து சேவிச்சாலும் கை கூப்பி நாம் இப்படி தலை வணங்குறோம் அப்படின்னா நம்மளுடைய நான் அப்படின்ற அகங்காரமானது குறையிறது. அதை தான் ஆழ்வார் இங்க அந்த சென்னல் கூட வரம்புத்த கதிர் சென்னல் தாழ் சாய்த்து தலை வணக்கிறது அப்படின்னு சொல்றார். அப்படி ஓங்கு பெரும் சென்னல், சென்னல் நன்னா ஓங்கி வளர்ந்திருக்கு. ஊடு கயலுகளை, அந்த வளர்ந்த வயக்காட்டு ஜலத்துக்குள்ள கயலானது, கயல்றது ஒரு வகை மீன், அந்த கயல் மீனானது துள்ளி விளையாடுறது. இதெல்லாம் எதனால? அந்த திட்டமான மழை பெஞ்சதுனால இந்த செல்வத்தை பற்றி சொல்றா. ஊடு கயலுகளை பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப, நல்ல குவளை புஷ்பம், பூங்குவளை, நல்லா மலர்ந்த பூங்குவளை புஷ்பத்தில் வண்டானது தேனை உரிந்து கொண்டு எப்படி தூங்குகிறதோ அப்படின்னா நல்லா மழை பெஞ்சு நல்லா வளமாக வளர்ந்ததுன்னா புஷ்பங்கள்லாம் புஷ்பிக்கிறது. அந்த புஷ்பங்களில் இருக்கிற தேனை மொய்க்கிறதுக்காக வண்டுகள் வருது. அந்த மாதிரி மார்கழி மாதம் புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதத்தில் நம்மை போன்ற ஜீவர்கள் எல்லாம் பெரியவர்களை முன்னிட்டு பெருமானாகிய வண்டை பாடுவதனால் நமக்கு நல்லது கிடைக்கிறது. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அந்த மதுவை அருந்துட்டு தூங்குறதான். எது? அந்த பூவானது ஆடுறது, அதில் அழகாக வண்டுகளானது கண் வளருது, கண் வளருது. பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க. ஆயர்கள் அப்படின்னாலே மாடு மேய்ப்பவர்கள்னு அர்த்தம். அந்த மாடுகள் எல்லாம் சமிருத்தியாக பால் கொடுத்துட்டே இருக்கான். இப்போல்லாம் பார்த்தோம்னா ஒரு சில இடத்துல ஊசி போட்டு பால் கறக்கிறோம், அந்த மாதிரி கிடையாது. அந்த அந்த பாலானது எப்படி கொட்டுறதுன்றது மேலே கனைத்தலங்க திருமையிலலாம் சொல்ல போகிற ஆண்டாள் பிராட்டியே. தேங்காதே புக்கிருந்து, அதாவது ஒரு குடத்தை கொண்டு போய் அந்த மாட்டோட மடிக்கு கீழே வச்சா தானாக பால் சுரக்குமா. அடுத்த குடத்தை வச்சு நீ அடுத்த குடம் மாத்துறதுக்குள்ளே அந்த பால் பாட்டு கொட்டிகிட்டே இருக்குமா, குழாலேருந்து கொட்டுற மாதிரி. அவ்வளவு பெரிய மடியிலேருந்து போய் கிருஷ்ணன் பேரை சொல்லி தொட்டாலே பால் சமிருத்தியாக கொட்டுமா. இதை சொல்லும் பொழுது சாதாரணமாக பாலை கடைஞ்சி நெய் எடுக்கிறோம். ஆனால் அப்படின்னா நெய்யோடைய அளவு பாலை விட கம்மியாக தானே இருக்கணும். இந்த ஆயர்பாடியில் மாத்திரம் பால் எவ்வளோ இருக்கோ அதுக்கு சமமாக நெய்யும் கிடைக்கிறதான், தயிர்லாமும் கிடைக்கிறதான். அப்படின்னா கொட்டின்டே இருக்குது, அவ்வளோ வந்துட்டே இருக்குன்னு அர்த்தம். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க, அந்த முலையானது பசுவுடைய மடியானது பாலை கொட்டி கொண்டே இருக்கிறது, தொட்டாலே பால் கொட்டுறது, பற்றி வாங்க.
குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் வசுக்கள். எவ்வளவு குடம் வச்சாலும் கொள்ள கொள்ள அளவிட முடியாமல் கொட்டிகிட்டே இருக்கு. அப்படி நிறைக்கிறது வள்ளல் பெரும் வசுக்கள். அதாவது வள்ளல் கொடையாளியாக இருக்கான் அந்த பசுக்கள் எல்லாம். அந்த ஒவ்வொரு பசுக்களும் வியாக்கியானங்கள், அதாவது இதோடைய விஷயங்களை சொல்லு சொல்லித்தரக்கூடிய பெரியவர்கள் சொல்லும் பொழுது பட்ட யானை, பட்டத்து யானை, அதாவது ராமனுடைய பட்டத்து யானைக்கு சத்ருஞ்சயன்னு பேர். அதாவது நன்னா திடகாத்திரமாக பெருத்த யானை, அந்த யானை அளவுக்கு இந்த பசுக்கள்லாம் இருக்கான். அதனால தான் அவ்வளோ மடியும் பெருசாக இருக்கான், பாலும் கொட்டிகிட்டே இருக்கான். ஆழ்வார் இந்த இந்த பாசுரத்தில் பாருங்கோ, உத்தமன் பேர் பாடின்னு வளர்ந்த பெருமாளை பற்றி சொன்னால், அந்த வளர்ந்த பெருமாள் மாதிரி வயல் சமிருத்தியான நெல்லும் வளர்ந்துருக்குன்னு சொன்னால், அந்த பசுக்கள்லாமும் அந்த வளர்ந்த பெருமாள் மாதிரியே நல்லா ஒசந்து கனமாக இருக்குன்றதையும் சொல்லி காட்டுறா. உத்தமன்றதை எடுத்தது இதுக்கெல்லாம், இந்த செல்வத்தை எல்லாம் காட்டுவதற்காகத்தான் ஆண்டாள் பிராட்டி உத்தமன்னு சொன்னான். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் வசுக்கள் பசுக்கள். சாதாரணமாக இந்த பசுக்கள்ன்ற பதத்துக்கு பொதுவாக அர்த்தம் பண்ணால் மாடுகள்னு அர்த்தம். வேதாந்த ரீதியாக பொருள் சொல்லணும் அப்படின்னா ஆச்சாரியர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பெரியவர்கள், நமக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து சொல்லக்கூடிய திறன் படைத்தவர்கள் பெரியவர்கள். ஏன்னா அறிவிலையும் சிறந்தவர்கள், வயதிலையும் முதிர்ந்தவர்கள். அவங்க பார்க்காத அனுபவம் கிடையாது. அவ படித்தவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கருத்து வேற ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. படிக்காமல் நாலு ம நுனிப்புல் மேயிற மாதிரி இல்லை, அவெல்லாம் அடிப்புல் மேஞ்சவா. நன்னா படித்து பெரியவர்கள் இடத்துல கற்றுண்டு அதை நமக்கு சொல்லக்கூடியவா சொல்லக்கூடியவா கொடுத்துட்டே இருப்பா. நம்ம போய் கேட்க கேட்க புதுசு புதுசாக விஷயங்களை கொடுத்துட்டே இருப்பா. அதனால் அவர்கள் வள்ளல் பெரும் வசுக்கள். இந்த சுவாமி தேசிகன் நிகமாந்த மகா தேசிகன் சொல்லும் பொழுது, பறக்கும் புகழ்வரும் பைம்பொருள் வாய்த்திடும் பத்தர்களால் இறக்கின்றவர்க்கு இவை ஈந்தால் அறமுளதென்று இயம்பார். கறக்கும் கருத்துடை தேசிகர் கன்றென நம்மை எண்ணி சுரக்கும் சுரபிகள் போல் சொரிகின்றனர் சொல்லமுதே. நாம் ஆச்சாரியர்களை போய் கேட்டோம்னா அவ தனக்கு செல்வம் வரும் அப்படின்றதுக்காக நமக்கு சொல்ல மாட்டாளாம். பறக்கும் புகழ் வரும், தனக்கு புகழ் வரும் அதுக்காக சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லித்தர மாட்டா. பைம்பொருள் வாய்த்திடும், நமக்கு பணம் வரும் அதுக்காக சொல்லித்தர மாட்டா. பின்ன எதுக்காக? இறக்கின்றவர்க்கு இவை ஈந்தால், கேட்கிறவா, இரக்கம்னா கேட்கறது இந்த இடத்துல சின்னரா, இறக்கின்றவர்க்கு இவை ஈந்தால் கொடுத்தால் அறம் உளது, அதாவது உண்மையானது நிற்கும் அப்படின்ற எண்ணத்தோட கொடுக்கறலாம். அப்படி கொடுக்கும் பொழுது கறக்கும் கருத்துடை, எவ்வளோ கறந்தாலும் கொடுத்துட்டே இருக்கா. கன்றென நம்ம எண்ணி, நம்ம ஒரு கன்றுக்குட்டி மாதிரி நினச்சி நமக்கு என்ன கொடுக்குறா, அந்த பால் கொடுக்குற மாதிரி, இந்த மாடுகள் பால் கொடுத்தா மாதிரி ஆயர்பாடியில் ஆச்சாரியர்கள் நமக்கு சர்வவிதமான அர்த்தங்களையும் கொடுக்கறா அதுதான் நீங்காத செல்வம். நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்துடைய பெரிய செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் பெற்றுவோ பெறுவோம். எதனால்? உத்தமன் பேர் பாடினால் நீங்காத செல்வம் நிறைந்து. செல்வம் கிடைச்சாலே போகிறோம், ஆனால் நிறைஞ்ச செல்வம் பெற்றுக்கணும். அப்படிப்பட்ட நிறைஞ்ச செல்வத்தை கொடுக்கக்கூடியது திருநாம சங்கீர்த்தனம் அப்படின்ற எம்பெருமானை பற்றிய திருநாமங்களை பாடக்கூடிய ஒரு கைங்கரியம். இது வாயால சொல்லக்கூடிய கைங்கரியம். ஆகவே நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்லி அந்த நாராயணனாகிய பரமனுடைய அடிபாடி அந்த பரமனானவன் உத்தமனானபடியால் அவனுடைய பேர் பாடினால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் எப்பொழுதும் நிறைந்த செல்வமாக இருக்கும், அளவிட முடியாததாக இருக்கும்னு சொல்லி இந்த மூணாவது பாசுரத்தில் எம்பெருமானுடைய மூணாவது நிலையான விபவாவதாரம் சொல்லப்படுறது. விபவம்னா மேலேந்து கீழே இறங்கி வந்து நமக்காக பெருமாள் எடுக்கக்கூடிய அவதாரம். கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம்லாம் விபவாவதாரம். முதல் பாசுரத்தில் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பரம பதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரஸ்வரூபம் சொல்லப்பட்டது. ரெண்டாவது பாசுரத்தில் பரம் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன்றதுனால வியூகம்னு சொல்லக்கூடிய திருப்பார்கடலில் இருக்கக்கூடிய ஸ்வரூபம் சொல்லப்பட்டது. ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்றதுனால திரிவிக்ரமாவதாரத்தில் சொல்லக்கூடிய விபவாவதாரம் சொல்லப்பட்டது. ஏன் இது விபவாவதாரத்தில் எவ்வளோ விசேஷம் அப்படின்னா, பெருமாள் எடுத்தது ஒரு ஒரே ஒருத்தருக்காக, அதாவது இந்திரனுக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடுக்கணுன்றதுக்காக எடுத்தார். அப்போ கூட பெருமாள் தாயாரோட தான் வந்திருக்கார். அது ஒரு பெரிய கதை. அதாவது பிரம்மச்சாரிகள் மான் தோல் போட்டுக்கணும், அந்த மான் தோலுக்குள்ள தாயாரானவ மறைஞ்சிருக்கலாம். பெருமாள் இந்த அவதாரம் எடுக்கும்பொழுது, அம்மா தாயே நீ வராத, நான் போய் பிச்சை எடுக்க போகிறேன், நீ வந்தால் பிச்சை எடுக்க முடியாது அப்படின்னா, ஏன்னா பிச்சை எடுக்கும்பொழுது பெருமாள் இப்படி இருக்க போகிறார், கொடுக்க போகிறவன் அப்படி இருக்க போகிறான். பெருமாளுக்குள்ள மார்புக்குள்ள தாயார் உக்காந்து தாயாருடைய பார்வை மாபலி மேலே பட்டு கொடுத்தோன்னா அவன் செல்வத்தை பெருமாள் எப்படி எடுக்க முடியும்? இவ பார்வைப்பட்டா அந்த இடத்துல செல்வம் தானே கொழிக்கும். அதனால் நீ தயவு செஞ்சு அவனை பார்க்காம என் மான்தோளுக்குள்ளே ஒழிஞ்சிக்கோன்னு சொல்லி தாயாரை ஒழிச்சு வச்சுண்டு மாபலி கிட்ட போய் அப்பா எனக்கு மூணடி நிலம் கொடுன்னு பிச்சை எடுத்தானே அவன்தான் உத்தமன். அந்த உத்தமன் பேருபாடினால் செல்வம் நீங்காமல் நிறைந்து நிற்கும் என்பது இந்த பாசுரத்தால் இந்த நோன்பு நோற்றால் கிடைக்கக்கூடிய பலனை ஆண்டாள் சொல்லுகிறாள். பெருமாளுடைய மூணாவது ஸ்வரூபமான விபவாவதாரமும் சொல்லப்படுறது. சதமகமன நீலாச்சாரு கல்லாரஸ்தா சனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினிகிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.